வணக்கம். Hi friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆருத்ரா தரிசன ஸ்பெஷலாக திருவாதிரைக்களி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த திருவாதிரைக்களி அரிசி பருப்பு வறுத்து அதோட வெல்லம் கலந்து பண்ணக்கூடியது. டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். அதுவும் அந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்கிற மாதிரி போட்டிருக்கு. நீங்கள் செய்து பாருங்கள். அதுவும் சிவபெருமானுக்கு ரொம்ப பிடித்த நிவேதனம் இது. அதனால் இந்த ஆருத்ரா தரிசனத்துக்கு திருவாதிரைக்களியை செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த திருவாதிரைக்களியை எப்படி டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த திருவாதிரைக்களி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரைங் பேனில் ஒரு கப் பச்சரிசி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண வேணாம். அரிசி கலர் கொஞ்சம் லைட்டாக மாறினதும் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கோங்க. இப்போது ஒரு ஃப்ரைங் பேனில் ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றி இருபது எண்ணிக்கை அளவுக்கு முந்திரி பருப்பை போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. முந்திரி பருப்பை ரொம்ப செவக்க விட வேணாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முந்திரி பருப்பை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற அரிசியும் பருப்பையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கிடணும். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை, ரவை பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ அரைச்ச அரிசி மாவையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே முந்திரி பருப்பு வறுத்த நெய்யில் ஆறு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அதாவது அரிசி ஒரு பங்கு அப்படின்னா தண்ணி ஆறு பங்கு இருக்கணும். அது திருவாதிரைக்களிக்கு சரியாக வரும். தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவையும் பாசிப்பருப்பு மாவையும் ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவும் பாசிப்பருப்பு மாவும் ஆட் பண்ணதும் கட்டி உழுக ஆரம்பிக்கும். ஸோ நல்லா கிண்டி விட்டுக்கிடணும். அப்படின்னா தான் கட்டி உழுகாமல் இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு கிண்டிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு வேக வைங்க. அடுத்து கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெல்லம் வந்து ரெண்டு கப் அளவுக்கு ஆட் பண்ணணும். வெல்லம் ஆட் பண்ணதும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நயம் வெல்லம் அப்படின்னா ரொம்ப டஸ்ட் எதுவும் இருக்காது, சுத்தமாக தான் இருக்கும். அந்த மாதிரி வெல்லத்தை இந்த மாதிரி டேரெக்டாகவே ஆட் பண்ணிக்கிடலாம். அடுத்து வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஹீட்லேயே வெல்லம் சீக்கிரம் கரைஞ்சிடும். கரைய கரைய களியோட கலர் சேஞ்ச் ஆகும்.
அதாவது ஒரு கப் அரிசிக்குன்னா ரெண்டு பங்கு வெல்லம் போட்டிங்கன்னா இனிப்பு சரியாக வரும். சப்போஸ் இனிப்பு கம்மியாக வேணும் அப்படின்னா ஒன்றரை பங்கு போட்டுக்கிடலாம். அடுத்து அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் ஐம்பது மில்லி அளவுக்கு நெய் ஆட் பண்ணுங்க. நெய் கொஞ்சம் நல்லா ஆட் பண்ணால் களி டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இப்போது நம்ம ஆட் பண்ணியிருக்கிற நெய், முந்திரி பருப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கிண்டி விடணும். அடுத்து கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு மூடி வச்சு வேக வைங்க. நம்ம வெல்லம் ஆட் பண்ணது பச்சை வாடையெல்லாம் போய் களி கொஞ்சம் நல்லா திக்கானதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது டேஸ்டான திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சு. இந்த திருவாதிரைக்கு இந்த களி செய்து என்ஜாய் பண்ணுங்க. திருவாதிரை களி கோவிலில் கொடுக்குற திருவாதிரை களி டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
One, two, three, four.